வெற்றிக்கு வழி. ஒரு பறக்கும் ஈயை எடுத்து ஒரு கண்ணாடி குடுவைக்குள் சிறைப்படுத்தினால் அந்த ஈ ஆரம்பத்தில் மேலே பறந்து வர முயற்சிக்கும். அப்போது ஒரு அட்டையை வைத்து மூடிவிட்டால் அது தன் முயற்சியை கைவிட்டுவிடும். அட்டை அகற்றப்பட்டால் கூட அது மேலே வராமல் கீழேயே சுற்றி கொண்டிருக்கும். மனிதர்களும் இப்படித்தான். ஒரு கதை கேளுங்கள். ராமு சோமு என்ற நண்பர்கள் காட்டில் விறகு வெட்டப் போவார்கள். ராமுவால் நிறைய விறகு வெட்டி பணம் சம்பாதிக்க முடிந்தது. ஆனால் சோமுவால் முடியவில்லை. தான் ஒரு துரதிருஷ்டசாலி என்று சோர்ந்து போனான். நண்பனின் சோகத்தின் காரணத்தை ராமு கேட்டான். சோமு சொன்ன பதிலை கேட்டு ராமு சிரித்துவிட்டு கூறினான், நண்பா, என் வெற்றியின் ரகசியம் என் அதிர்ஷ்டம் அல்ல. ஒவ்வொரு முறையும் விறகு வெட்டி முடித்தவுடன் நான் என் கோடாரியை கூர்படுத்திக் கொள்கிறேன். பயிற்சியும் முயற்சியும் உத்தியும் தான் வெற்றியின் ரகசியம். சோமுவிற்கு புரிந்தது. உழைப்பும் உத்தியும் தான் வெற்றிக்கு வழி. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். கதை சொல்லும் கருத்து இதுதான்.